ஆர்எம் அறக்கட்டளை சார்பில் ஹெல்த் ஏஜ் இந்தியா முதியோர் இல்லத்தில் உள்ளவர்களுக்கு உணவு உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதியன்று ஆர்எம் அறக்கட்டளையை சேர்ந்த சுமார் எழுபது பணியாளர்கள் மற்றும் அதன் நிர்வாக இயக்குனர் திரு முருகேசனுடன் இணைந்து நூற்றுக்கும் மேற்பட்ட முதியோர்கள் வசிக்கும் புகழ்பெற்ற முதியோர் இல்லமான ஹெல்ப் ஏஜ் இந்தியா என்ற முதியோர் இல்லத்திற்கு சென்றனர். மேலும் முதியோர் இல்லத்தை சுற்றி நாற்பது தென்னை மர கன்றுகள் நட்டனர். அது மட்டுமில்லாமல் முதியோர் இல்லத்திற்கு தேவையான நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். ஆர்எம் அறக்கட்டளையின் நிறுவனர் முருகேசனுடன் இணைந்து அங்குள்ள முதியோர் இல்லத்தில் உள்ளவர்கள் நடனம், இசை மற்றும் காலத்தால் அழியாத பழைய பாடல்களை பாடி மகிழ்ந்தனர். மேலும் முதியோர் இல்லத்தில் உள்ளவர்கள் அவர்களின் திறமைகளை வெளிப்படுத்தி ஆர்எம் ட்ரஸ்ட் அணிக்காக நிகழ்ச்சிகளை நடத்தினர். நாள் முழுவதும் பல்வேறு கொண்டாட்டங்களுடன் நடந்த இந்த நிகழ்ச்சியில் மதிய உணவு, அசைவம் மற்றும் சைவ உணவுகள் வழங்கப்பட்டது. மேலும் ஆர்எம் ட்ரஸ்ட் சார்பாக சப்பாத்தி போடும் கருவியும் பரிசாக அளித்தனர். இதன் அனைத்து ஏற்பாடுகளும் ஆர்எம் ட்ரஸ்ட் நிர்வாக இயக்குனர் முருகேசன் மற்றும் ஊழியர்கள் மூலம் செய்யப்பட்டிருந்தது. மேலும் ஆர்எம் அறக்கட்டளை சார்பில் அதன் நிர்வாக இயக்குனர் மற்றும் பணியாளர்கள் ஹெல்த் ஏஜ் இந்தியா முதியோர் இல்லத்திற்கு சென்று அங்கு வசிக்கக்கூடிய முதியவர்களுக்கு புத்தம் புதிய ஆடைகள் மற்றும் அவர்களுக்கு தேவையான பல்வேறு உதவிகளை செய்தனர்.